seeman மாதர் சங்கம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கஞ்சா புகைச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்களா, இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு இல்லையா?
அவரோட வாழ்ந்த ஒரு பெண்ணையும் அவர் வந்து சரியா பேசல. அவருடைய கட்சியில அவருக்கு உறுதுணையாக இருந்த பெண்ணை பத்தியும் சரியா பேசல. தேவையில்லாம மாதர் அமைப்புகளும் பெண்கள் அமைப்புகளும் அவங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட கேட்காம, நீங்க கஞ்சி நீங்க கொக்கைன் போட்டுட்டு படுத்திருந்தீங்களா, கஞ்சா போட்டு படுத்திருந்தீங்களான்னா,
மக்கள் மத்தியில பெருசா இப்ப சொல்லப்படுறதுன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்னாடி மாதிரி இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு.
அவர் ஒரு மிக மிகவும் குழம்பிய நிலையில இருக்காரு. அவர் வந்து ஒரு தெளிவான மனநிலை இல்லை, ஒரு பதட்டத்துல இருக்காரு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்ற காமனான ஒரு விஷயம். இதுல எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, யாருக்கும் தெரியாம வாங்கினாங்களா?
rahul gandhi இப்போ ரீசெண்டாக கேரளா போயிருந்தப்போ அங்க சொல்றாரு, நான் ஆர்எஸ்எஸ்ஸையும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வந்து கொள்கை ரீதியாக ஐடியாலஜி வைஸ் எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டுத்தையும் ஒரே தட்டில் வச்சு பார்த்துருக்கேன். Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். மாதர் சங்கமும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் மக்களுக்காக பேசுறது இல்லை அப்படின்ற கருத்து பரவலா இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. இது குறித்து அவங்க கருத்தை பதிவு பண்றதுக்காக நம்ம கூட dr.Shanthi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் மேம்.
ஆ வணக்கம்.
ஸோ நம்ம சமூகத்துல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம என்ன ஆட்சி மாறினாலுமே, முக்கியமா வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது அது இல்லை, சட்டங்கள்லாம் இயற்றினாலுமே வரதட்சணை கொடுமை என்ற அளவிலும் இருக்கு. அதனால உயிரிழப்புகளும் அதிகமா இருக்கு. இப்போ கூட போக்சோ அந்த க வழக்கு இன்னும் பதிவு பண்ணப்படலை. தி- திருவள்ளூர்ல வந்து ஒரு குழந்தை பாலியல் இல்லாத வன்முறையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்படி பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது எல்லா கட்சிகளும் கண்டனங்கள் தெரிவிக்கிறதும் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும். ஆனா seeman ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மாதர் சங்கம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கஞ்சா புகைச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்களா, இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு இல்லையா? அதை பத்தி என்ன?
seeman வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிறுவன தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் மேலே வந்துட்டு எல்லா அரசு எல்லார் மேலேயும் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதில் வந்துட்டு அவர் வந்து அவருடைய எம்எல்ஏ எம்பி மாதிரியான எலெக்ஷன் டயத்தில் ஐம்பது சதவீதமான இடங்களை வந்து பெண்களுக்கு அவர் கொடுப்பாரு. அதனால் கூட அவர் மேலே ஒரு மரியாதை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அவங்க கட்சியில் இருக்கிற பெண்களே சொன்னாங்க, எப்படி நம்ம வந்து ஜெயிக்க போகிறது இல்லை, அதில் பெண்களுக்கு கொடுத்தா நமக்கு அந்த பேராச்சும் கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் அவர் பண்ணுறாரு வழிய, மற்றபடி வந்து ரியல் இன்டென்ஷன் வந்து கிடையாது அப்படின்னு அவங்க கட்சியை சார்ந்த பெண்களே வந்து சொல்லும் பொழுது அதை ஓகே அப்படி ஒரு கருத்தை நம்ம வச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவரோட வாழ்ந்ததாக ஒரு பெண் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மனஸ்தாபம் வந்து அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் போகிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் வாங்கி பொது வழியில் அவங்க பேசும்போது அது ஒரு பொது பிரச்சனையாகுது. ஆக ஒரு பெண்ணோட மனம் ஒத்து அவர் பல காலங்கள் வாழ்ந்திருக்காரு. ஆனால் அந்த பெண்ணை வந்து இப்போது வந்து மனஸ்தாபங்கள் வர்றது, பிரியறது எல்லாமே ரொம்ப இயற்கையான விஷயம். அது வந்து ஏற்புடையது தான். ஆனால் அந்த பெண்ணை வந்து அவர் பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை விட மோசமாக நான் வந்து அவங்கள அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க குடிசையில் இது பண்ணிட்டு இது பண்ணி ரேப் பண்ணேனா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க கட்சியிலேயே எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் பிடித்த ஒரு பெண்ணாக ஒருத்தவங்க வந்துட்டு ஆளுமையாக வந்து kaaliyamma இருந்தாங்க. சாதாரணமாக அவங்கள போயிட்டு மசுறு பிசுறுன்ற மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பேசினார். ஆக அவரோட வாழ்ந்த ஒரு பெண்ணையும் அவர் வந்து சரியாக பேசலை. அவருடைய கட்சிகளை அவருக்கு உறுதுணையாக இருந்த பெண்ணை பற்றியும் சரியாக பேசலை. இந்த மாதிரி தொடர்ந்து அவர் வந்து பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள், பெண்களை கொச்சையாக, பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி கருத்துக்களை தான் வெளியில் சொல்லிட்டு இருந்தார். இந்த நேரத்தில் பெண்கள் அமைப்புகள் ரிதன்யாவுடைய வரதட்சணை பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்க தற்கொலை செய்து கொண்ட விஷயமா இருக்கட்டும், பல பல விஷயங்கள், அது பொள்ளாச்சி மேட்டராக இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே எல்லா விஷயங்களையும், மணிப்பூர் சம்பவம், தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தாலும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சம்பவம் நடந்தாலும் சரி, இல்லை மணிப்பூர் நடந்தாலும் சரி, எங்கே பெண்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமைகள், ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அங்கே வந்து பெண்களும் பெண்கள் அமைப்புகளும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து திடீரென்று அவர் வந்து வேணும்னு தான் அவர் வந்து நோண்டுற மாதிரி இருக்குது. அப்படி எதாவது ஒன்று சொல்லணும், லைம் லைட்டில் இருக்கணும், கான்ட்ரவர்ஷியலாக பேசணும், யாரையா ஒருத்தர் வந்துட்டு நோண்டணும், யாரையா ஒருத்தர் இழு இழுக்கணும். அப்படி சொல்லும்போது நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு அதுக்காக தான் பேசுகிறீங்க. ஸோ அப்போ வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக ஒரு கண்டென்ட்டுமே பேசுகிறதுக்கான கண்டென்ட்டாக இருக்கார். அதுதான் அவருடைய நோக்கமாக தான் நம்ம பார்க்குறோமே பார்க்குறோம். ஆனால் அந்த நோக்கத்துக்காக தான் அவர் தொடர்ந்து நிறைய பேசுகிறாரு. இன்றைக்கி பெரியாரை பற்றி புகழ்வார், நாளைக்கு பெரியார் திட்டுவார். அவர் ஏதோ பண்ணிட்டு போட்டோம், அது அவரோட அரசியல். அந்த அரசியலை வந்துட்டு மக்கள் பார்க்குறாங்க, அதை எந்த அளவுக்கு கேட்குறாங்களோ ஏற்றுட்டு போகிறாங்களோ அப்படின்னு நாங்கள் விட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தேவையில்லாமல் மாதர் அமைப்புகளும் பெண்கள் அமைப்புகளும் அவங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட கேட்காம, நீங்கள் கஞ்சி நீங்கள் கொக்கைன் போட்டுட்டு படுத்திருந்தீங்களா, கஞ்சா போட்டு படுத்திருந்தீங்களான்னா இது வந்து டூ மச்சாக இருக்குது, இது தேவையில்லை. சாதாரணமாக வந்து ஒருத்தரை ஒருத்தருக்கு வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. அது பொது வெளியில் நாங்கள் இந்த எங்களை மாதிரி வந்து பொலிட்டிக்கல் லைஃப்பில் இருக்கும்போது ஏற்புடையது, அதை அக்செப்ட் பண்ணி தான் வரணும். ஆனால் இது மாதிரியான கருத்துக்கள் ஏற்புடையது இல்லை. தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை அவர் பேசுகிறாரு, பெண்களை அவமரியாதை பண்ணுற மாதிரி பேசுகிறாரு, தொடர்ந்து பேசுகிறாரு. அதனால எங்களுடைய வன்மமான வன்மையான கண்டனத்தை தெரிவித்தோம். அதை நாங்கள் வந்து எங்களுடைய இந்திய மாத தேசிய சம்மேளனம் சார்பாக மகளிர் ஆணையர் குமரி மேடத்தை பார்த்து கொடுத்தோம், காவல்துறை ஆணையரை பார்த்து நேற்று கொடுத்தோம். அதுக்காக வந்து நாங்கள் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டமும் செய்தோம். இது அவர் இதற்கு மேல் பெண்களை பெண்கள் அமைப்புகளை அவமானப்படுத்தி பேசக்கூடாது, அவமரியாதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து. இவர் மட்டுமல்ல, வேறு யாரும் பொது வெளியில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை, கொச்சைப்படுத்துகிற மாதிரி கருத்துக்களை சொல்லக்கூடாது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை செஞ்சுருக்கோம். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு பேசுவார், நாளைக்கு இதை விட மோசமாக பேசுவார். அதுக்காக எங்களுக்கு வேறு வேலை இல்லாமல் இல்லை, அவருக்காக வந்து டெ டெய்லி வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு அளவை தாண்டுகிறது. ஒரு கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். அதுக்கு மேலே அவர் வந்து அவருடைய நாவடக்கத்துடன் பெண்களை மரியாதையாக பேச வேண்டியது அவருடைய கடமை. அதே மாதிரியான அரசியல் பொறுப்பில் இருக்கிறவங்களும் பேசணுங்கிற கடமை. ஒருவேளை நாளைக்கு சீமானோ இல்லை வேறு யாரோ இதை விட மோசமாக பேசினாலும் அதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பும் சிவில் சொசைட்டிக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்குங்கிறதே நாங்கள் இங்கே சொல்ல விரும்புகிறோம்.
Okay ma'am. இப்போ அவர் வந்து இந்த ரிதன்யா கேஸ் வரும்போது இந்த விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. பட் இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால சொல்றது, இப்போ அந்த திருவள்ளூர்ல அந்த எட்டு வயது சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க. அதுக்கான கேஸ் புக் பண்ண போகும்பொழுது கேஸே எடுத்துக்கல. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு மீடியா ஃபோக்கஸ் பண்ண பிறகுதான் வந்து ஆக்ஷனே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு கூட்டணி கட்சிகளும் பெருசா வலுவா எதுவும் பண்ணல. ஒரு போராட்டம் மட்டும் சாதாரணமா இருந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில பெருசா இப்ப சொல்லப்படுறதுன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்னாடி மாதிரி இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கிற.
இப்போ வந்து இந்த கும்மிடிப்பூண்டி அந்த விஷயத்தில் வந்து இந்திய மாத தேசிய சம்மேளனத்துடைய மாநில செயலாளர் கண்ணகி அவங்க அந்த மாவட்டத்தில் இருக்க நாகஜோதி உடனடியாக அங்கே போய் பேசுகிறாங்க. பேசும்பொழுது வந்து போலீஸே வந்து போட்டு காமிக்கிறாங்க அந்த வீடியோவை. பேக் போர்ஷன் தான் ஆஃப் the person தான் தெரியுது, எங்களுக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்கன்னு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அம்மாவே வந்துட்டு எங்களோட அமைப்பை சார்ந்தவங்களை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எஸ்பி சாரே ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, எங்களுக்கு வந்து வேறொரு இடத்துல இருக்கிற சிசிடிவி கேமராலேருந்து முகம் தெரிகிற மாதிரியான ஒரு ஃபுட்டேஜ் கிடச்சிருக்கு, நாங்கள் வந்து சிறப்பாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாங்களும் ஓகே, ஏன்னா எங்கள்கிட்ட தான் நாங்கள் ஒரு மாதர் அமைப்புனா நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வருவாங்க, நீங்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்களுக்கு வந்து சிஸ்டம் மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லும்போது நம்ம அதை தாண்டி போக முடியாது. ஆனால் ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து எல்லா ஃபுட்டேஜஸும் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சிறப்பு படை போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, ஆந்திரா போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் வந்து போதுமான அளவு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ரொம்ப மெயினான இடத்துல நடக்கிற விஷயம், ஸ்கூல்லேருந்து ஒரு குழந்தை வெளில வருது, இது கூட பண்ண முடியாத ஒரு சாதாரணமாக எங்கேயோ நீங்கள் வந்து வயக்காட்டில் போயிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, எ எங்கே பார்த்தாலும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வேறு. ஒரு சாதாரணமான முக்கியமான இடங்களில் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அதை ஒட்டி நாங்கள் வந்து நாளை நாளை மறுநாள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யலான் இருக்கோம். பப்ளிக் ஸ்பேஸு, பொது வெளியில் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கும் காவல்துறையும் இருக்குங்கிறத இங்கே சொல்ல வந்துக்கிறோம்.
Okay ma'am. இந்த சொன்ன மாதிரி இந்த மாதிரி அதான் முக்கியமா சொல்றது இப்போ ஆர்ப்பாட்டம் ஒரு ஆர்ப்பாட்டத்தோட நிறுத்திக்கிறாங்க. அதான் ஒரு மேலோட்டமா தான் இருக்காங்க அப்படின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாதர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பழைய படங்கள் எல்லாம் காட்டுறது, அவங்க சும்மா லிப்ஸ்டிக் போட்டு ஏதோ ஒன்னா இருப்பாங்க வருவாங்கன்றது. இப்ப சமகாலத்துல பேசுறதுன்னா ஒரு எலிட் ஃபெமினிசமா தான் மாதர் சங்கம் இருப்பாங்க. ஏதோ ஒரு ரேண்டமா ஒரு பெண்ணியம் சார்ந்த ஒரு பிரச்சனைனா மட்டும்தான் என் கையில எடுக்கிறாங்க, மத்த பிரச்சனைகளை கையில எடுக்கிற மாட்டாங்க அப்படின்ற ஒரு
இது ரொம்ப தவறான புரிதல். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து சாராய இதுக்கும் நாங்கள் பண்ணோம், நாங்கள் கூட்டணி கட்சியில் தான் இருக்கோம். ஆனாலும் அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏனென்றால் அந்த காவல்துறை அந்த காவல் நிலையமே அதே தெருவில் இருக்குது. அப்படி அதே தெருவிலே க ஒரு பக்கம் காவல் நிலையம் இருக்குது, ஒரு பக்கம் வந்துட்டு கள்ளச்சாராயம் இருக்குது, அதனால் இறப்புகள் ஏற்படுகிறது. அந்த பிரச்சனை தொடர்ந்து அங்கே இருக்கிறது. அப்படிங்கும்போது அதை எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இது ஒரு விஷயம். அப்போ விலைவாசியாக இருக்கட்டும், கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் விலை தொடர்ந்து வந்து நம்ம அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வந்து ஒரு என்ன காமால கண்ணோட பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று வந்து என்னென்னா, அவரும் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காரு, அங்கேயும் ஒரு ஒரு மாதர் அமைப்பு இருக்குது, அவர் அதில் செய்யலாமே. நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்போ முன்னாடி இந்த மாதிரி இப்போ இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை பண்ணி அவர் டைம் வேஸ்ட் பண்ணதை விட்டுட்டு அவர் எந்த சொசைட்டியில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை அவரே செய்யலாம். இப்போ நம்ம தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு பொது உடைமை கட்சியில் இருக்கேன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் வந்து மாநில குழு உறுப்பினராக இருக்கேன்னா நான் ஒரு புரிதலோட ஒரு கொள்கை சார்ந்து வந்திருக்கேன். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு ம நல்லக்கண்ண ஐயா எங்கள் கட்சியில் இருக்கார், தோழர் டி ராஜா வந்து தேசிய செயலாளராக இருக்கார். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் டி ராஜா தோழர் என்ன கருத்து சொல்வார் அப்படின்னு சொன்னோன்னா எங்களால் சொல்ல முடியும். ஏன்னா நான் என்ன சொல்வேனோ அதுதான் அவரும் சொல்வார். ஏன்னா நாங்கள் ஒரு கொள்கை சார்ந்து இருக்கோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தில் இந்த இதை பற்றி உங்கள் தலைவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டால் அவங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஒன்று சொல்வார், நாளைக்கு அதே மேட்டரில் எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டாக சொல்வார். ஸோ அதனால் வந்து அவர் இந்த மாதிரி வந்து மற்றவங்களை பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் அவர் வந்து சொசைட்டிக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது அவரோட ஸ்டைலில் அவர் பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு வே ஆஃப் டூயிங் இருக்கும். எங்களோட ஸ்டைலில் நாங்கள் பண்ணுறோம். எங்களோட கருத்துக்களை உள்வாங்கி பொது உடைமை சித்தாந்தத்தை எப்படி மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும், எங்கே வந்து ஒரு உழைப்பு சுரண்டல் இருக்கிறது, அதை அடிப்படையில் நாங்கள் பண்ணோம்.
இவர் ஒரு பக்கம் வந்து மாதர் சங்கத்து மேல குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, இன்னொரு பக்கம் EPS வந்துட்டு டிஎம்கே கிட்ட இருந்து காசு வாங்கிட்டாங்க கம்யூனிஸ்ட் எல்லாருமே, அதனாலதான் அவங்க செய்யற தப்பு எல்லாத்துக்குமே கம்யூனிஸ்ட் பார்ட்டி எல்லாருமே உடந்தையா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அவரே இன்னொரு பக்கம் என்னன்னா, நாங்க சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறோம் கூட்டணி கட்சிகள் எல்லாருமே அங்க திமுகவோட கூட்டணி கட்சிகள் இங்க வரதுக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே கம்ப்ளீட் ஆப்போசிட்டா இருக்கே.
இதான் இதிலே நீங்களே சொல்லிட்டீங்க, அவர் ஒரு மிக மிகவும் குழம்பிய நிலையில் இருக்கார். அவர் வந்து ஒரு தெளிவான மனநிலை இல்லை, ஒரு பதட்டத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. அவர் பதட்டத்தில் தான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒன்று மட்டுமல்ல, பல உதாரணங்கள் இருக்கிறது. என்னைக்கு வந்து அவங்க ஜூன் மாதம் நினைக்கிறேன், அவங்க வந்து பிஜேபியோட சேரும் பொழுது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வெயிட் பண்ணுறாங்க, வருவாங்க வருவாங்கன்றாங்க, டைம் தள்ளி தள்ளி போகுது. கடைசியில் ஒரு டைமுக்கு வந்துட்டு அமித்ஷா ஐயாவும் EPS ஐயாவும் வந்துட்டு ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க. ஆனால் இவர் எதுவுமே பேசலை. இப்போ நியாயமாக பார்த்தீங்கன்னா இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிடையாது, சட்டசபை எலெக்ஷன். சட்டசபை எலெக்ஷனில் ஒரு கூட்டணி அறிவிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஏடிஎம்கே வந்து ஒரு பெரிய கட்சி, ஒன்றும் சின்ன கட்சி கிடையாது. இவ்வளோ ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. அவர் வந்து ஏற்கனவே சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், இப்போதைக்கு கட்சியில் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், அவர் தான் அந்த கூட்டணி அறிவிக்கணும். அட்லீஸ்ட் வந்து அவர் அமித்ஷா ஐயா பேசணும்னா இவர் அதை பற்றி பேசணும். ஆனால் அவரே பேசலையே. மாறாக அமித்ஷா வந்துட்டு அந்த கூட்டணியை பற்றி மட்டும் சொல்லாமல் அது கூட்டணி ஆட்சி, நாங்களும் சேர்ந்து இணைந்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி ஒரு இடத்துல இல்லை பல இடத்துல அவர் சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதை வந்து அவர் அதுவே அவருக்கு வந்து மிகப்பெரிய மண்டக்குடைச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன் EPS ஐயாவுக்கு. ஸோ அப்போ வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்கிற காமனான ஒரு விஷயம். இதில் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா, யாருக்கும் தெரியாமல் வாங்கினாங்களா? சொல்லிட்டு தானே வாங்கினாங்க. That means they're obvious and transparent. இப்போ வந்து யாருக்கும் தெரியாமல் வாங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வெளியில் யாருக்கும் சொல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாங்கின காசுக்கு சின்சியராக இருக்கணுங்கிற மாதிரி அடிமையாக இருந்ததுன்னா பரவாயில்ல. அது அப்படி கிடையாது. இப்போ கூட நம்ம வந்து நாங்கள் சொன்னோம், கள்ளக்குறிச்சிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட மருத்துவர் அமைப்புகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
இருபத்தி நாலாம் தேதி ஒரு நாள் உண்ணாவிரதம் வச்சுருக்கோம். கிராமப்புற செவிலியர்களுக்கு வந்து நாலாயிரம் போஸ்ட் வேக்கண்ட்டாக இருக்குது, அதனால அவங்க அதிகமான வேலைப்பளுவில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பூரா உண்ணாவிரதம். இது எல்லாமே அரசு தமிழக அரசாங்கத்தை நேரடியாக விமர்சித்து பண்ணுறது தான். ஆக இவங்க வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரு நாள் பூரா உட்காந்துருக்க போகிறோம், ஒரு ஆயிரம் பெண்கள் இருக்க போகிறோம். ஸோ இது மாதிரி வந்து விஷயங்கள் வந்துட்டு இருக்கோம். அவங்கவுங்க கட்சியை எப்படி வளர்க்கணும், அவங்கவுங்க கட்சியுடைய பார்வையில் அவங்க கொள்கையின் அடிப்படையில் மக்கள் பிரச்சனை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியும். இன்றைக்கு இருக்கிற தேர்தல் ஜனநாயகம், தேர்தல் மெத்தட் ஆஃப் எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சரியாக இல்லைன்னு சொல்லணும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஜனநாயகத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணலை. உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு இடத்துல நம்ம ரெண்டு பேருமே எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கீங்க, நான் ஒரு லட்சத்துக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்கேன்னா நான் தான் வின்னர் அறிவிக்கப்படுவேன். ஆனால் அந்த ஒரு ஓட்டை தூக்கி வச்சிட்டோம்னா எனக்கும் உங்களுக்கு ஈக்குவலண்ட்டான ஓட்டு. அப்போ மக்களில் பாதி பேர் வந்து உங்களுக்கு தான் உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரிஃப்ளெக்டே ஆகலை. இது வேறு மாதிரி சொல்லணும்னா இந்தியாவிலேயே ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கின பாஜக தான் வந்து இப்போ வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டியில் வந்து ஆண்டாங்க. இப்போயும் அந்த மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற தேர்தல் முறை வந்து சரியில்லை. அப்போ வந்து கூட்டணி என்பது அவசியமாகிறது. அப்படி கூட்டணியை அமைக்கும் பொழுது மெயினான அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்க்கணும். இப்போ நாங்கள் வந்து இதையும் நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கோம், திமுக செய்கிற எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை. திமுகவுடைய நாங்கள் திமுக மெம்பரும் கிடையாது. We have our own party, we have our own ideology, our own demands. ஆனால் வந்து அதே நேரத்தில் இன்றைக்கி இருக்கின்ற ஜனநாயக விரோத, மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத கட்சியான பாசிச கட்சியான பாஜகவை எதிர்க்கணும், அதை வந்து அதோடைய வளர்ச்சியை தடுக்கணும். அதுதான் எங்களுடைய மெயினான நோக்கமாக இருக்குது. அதன் அடிப்படையில் நாங்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் வகுத்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் திமுகவுடைய செயல்பாட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சொல்கிறோம். உதாரணத்துக்கு பன்னிரெண்டு மணி நேர வேலை அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு ஐயா வந்தாலும் சொன்னால் உடனடியே ரொம்ப சிவியராக அப்போஸ் பண்ணோம். ஏன்னா எங்களுடைய ஹோல் ஐடியாவே வந்து தொழிலாளர்களுக்கான கட்சி. அப்போ ரொம்ப க பாடுபட்டு கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு எட்டு மணி நேர வேலை என்பது போது ஏற்புடையது அல்ல. ஸோ அப்போ வந்து we know ஒரு ப்ரையாரிட்டிஸு, எது எது முக்கியம், எப்போ எது முக்கியம், எதை விட எது முக்கியங்கிறது அதை நாங்கள் பார்த்துட்டு செய்வோம்.
ஓகே. இப்போ seeman உம் இபிஎஸும் நான் கம்யூனிஸ்ட்டை பத்தி சரியான புரிதல் இல்லை, அதனால இப்படியெல்லாம் பேசிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா rahul gandhi இப்போ ரீசெண்டாக கேரளா போயிருந்தப்போ அங்க சொல்றாரு, நான் ஆர்எஸ்எஸ்ஸையும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வந்து கொள்கை ரீதியா ஐடியாலஜி வைஸ் எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டுத்தையும் ஒரே தட்டுல வச்சு பார்த்துருக்கேன்.
ஆமாம், இது வந்து அவர் எங்கே சொன்னார்னா அவர் கேரளாவில் சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் வந்து இதே rahul gandhi இந்தியா கூட்டணி அமைக்கும் பொழுது எலெக்ஷனில் டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை எப்படி விரட்டணும், இந்தியா கூட்டணியோடைய கொள் இந்தியா கூட்டணி எப்படி கொள்கை கூட்டணியாக இருக்கிறது, அதில் இருக்கிற ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளை பற்றியும் அவர் புகழ்ந்து பேசியிருக்காரு. இது வந்து இதுவுமே நான் வந்து சொ இன்னும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் பிரச்சனை தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான விஷயம் வந்து கேரளாவில் கேரளாவில் வந்துட்டு மா மாற்றி மாற்றி வந்து கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸ் தான் வருவாங்க. ஸோ அப்போ ஒரு மாநில தேர்தல், மாநில பிரச்சனையை பற்றி பேசும்பொழுது அவங்க கம்யூனிஸ்ட் ஆ ஆளுங்கட்சியான சிபிஎம்மை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து அவங்க பார்ட்டியில் மா அந்த மாநிலத்தில் வளர்க்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அவர் பேசியிருக்காருன்னு சொல்ல முடியும்.
இருந்தாலும் ஆர்எஸ்எஸோட கம்பேர் பண்றதுன்ற
இன்னும் அவர் வந்து அந்த மாதிரி கம்பேர் பண்ணுறதுன்னா அவர் ஐடியாலஜிக்கலாக இந்த ஒரு அந்த ஒரு அவர் சொன்ன விதம் வந்து இந்த ஐடியாலஜி அந்த ஐடியாலஜின்னு சொன்னார்.
ம்.
அதை விட ரொம்ப நகைப்புக்குரிய விஷயம் என்னென்னா, யாருமே வந்து மக்களை பற்றி கவலைப்படலை, மக்களோட பேசலை அப்படின்னு. அது ரொம்ப ரொம்ப நகைப்புக்குரியதாக இருந்தது. எனக்கு அதை பற்றி பார்த்து கோவம் கூட வரல. ஏன்னா வந்து உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு பிரச்சனை ரோட்டில் ப பல்பெரியிலனாலும் வந்து ரோட்டில் உடனே நிற்கிறவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான். அதனால் வந்து அந்த கருத்து வந்து மக்களுக்கே விட்டுடலாம். மக் எப்போதுமே மக்களுக்காக யோசிக்கிறவங்க, மக்களுக்காக நிற்கிறவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது.
Okay ma'am. கடைசியா ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டிலயும் இருக்கீங்க, சொன்ன மாதிரி மக்களுக்காக போராடுறவங்க, இன்னொரு பக்கம் மாதர் சங்கத்திலும் இருக்கீங்கன்றதுனால இப்போ அதிகமா பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த குழந்தைய பாலியல் வன்புணர்வு இதெல்லாமே நடந்துட்டு இருக்குன்றப்போ சட்டங்கள் ஏதாவது மாற்றப்பட வேண்டியது இருக்கா, இல்ல புதுசா கொண்டு வர வேண்டியது இருக்கா, இல்ல இருக்கிற சட்டங்களை இன்னும் எஃபெக்டிவா கொண்டு வரணும்னு?
இருக்கிற சட்டங்களை வந்துட்டு இருக்கிற சட்டங்களே ஓரளவு நல்லா தான் இருக்குது. அதை வந்து நல்லா திறமையாக பண்ணணும். இப்போ நேற்றுக்கு வந்து எங்கள் மாதர் சங்கத்தில் வந்து திருப்பூர் மாவட்டத்துலேருந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டு வந்து வர அனுப்புகிறாங்க. ஒரு பேஜ் அந்த மாதர் சங்க செக்ரட்டரி அனுப்புகிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருக்குது. ஒரு குழந்தை, ஒரு பதிமூணு வயசு குழந்தை வந்து ஒரு அறுபத்தி மூணு வயது தாத்தாவால் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டாப்புல. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த இருக்கிற பெண் காவல் துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து இந்த மாதிரி நான் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டேன்னு சொல்லக்கூடாது, அவர் வந்து என்னை கட்டி பிடிச்சாருன்னு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு திருப்பி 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 சொல்லி அந்த குழந்தைகிட்ட நீ அப்படி சொல்லலைன்னா இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும், நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போக முடியாது, உன்னை அப்படி பண்ணிவிடுவாங்க, இப்படி பண்ணிவிடுவாங்க, உங்கள் அம்மா அப்பா இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தினதில்ல. அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு, ஆனால் திருப்பி எங் எங்ககிட்ட வந்துட்டு அதை உண்மையை சொல்லுது. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருக்குது. ஆக்சுவலாக டூ ஃபிங்கர் டெஸ்ட் பண்ணக்கூடாது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹைமன் not இன்டாக்ட்டுங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இது எவ்வளோ பொதுமக்களுக்கு வந்து ஜெண்டர் ஜஸ்டிஸ் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ஜெண்டர் சென்சிடைசேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் வந்து அந்த கேஸை டீல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே அதோட பற்றின புரிதல் இல்லை. அப்படி மாறாக நீங்கள் வந்து தப்பாக வந்து கைட் பண்ணுறீங்க ஒரு குழந்தைய. ஒரு குழந்தை வந்து தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நீ இப்படி சொல்லு அப்படி சொல்லு அப்படின்னு சொல்கிறது. ஆக இன்றைக்கி வந்து ஒரு சட்டங்கள் நல்லா, சில சட்டங்கள் நல்லாவே இருக்குது. ஆனால் யார் கம்ப்ளைண்ட் கொண்டாந்து கொடுக்குறாங்க, அவர் எந்த ஜாதியை சேர்ந்தவர், அவர் பணக்காரரா, ஊர் நாட்டாமையா, பெரிய ஆளா, எனக்கு வேண்டப்பட்டவரா, ஆளுங்கட்சிக்காரரா, எதிர்கட்சிக்காரரா, அவர் பகைச்சிக்கிட்டா நமக்கு பிரச்சனையா, இந்த மாதிரியான கோணங்களோட வந்து குற்றவாளி யாருங்கிறத பொறுத்து தான் கேஸை வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதா போகிறதா வரதா அப்படிங்கிறது இருக்குது. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக காவல்துறையில் எங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, உடனே வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணி அந்த பெண்ணுக்கு மருத்துவ பரிசோதனைக்கு பண்ணுறதில்ல. மாறாக நீ போய் ரைட்டர்கிட்ட உட்காரு, எஸ்ஐ வரட்டும், அப்படி வரட்டும், இப்படி வரட்டும்னு அவங்க இன்றைக்கி வரல, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னான நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, you just wash the private parts and come, அந்த மாதிரி சொல்லும் பொழுது எவிடன்சஸ் வந்து போயிடுது. அதை வந்து வேணும்னே அவங்க செய்கிறாங்க. இது அவங்க சரியாக அது இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது இல்லாமல் நீங்கள் சரியாக சொன்னது போல் அந்த போஷ் ஆக்ட், அந்த பணியிடத்தில் பாதுகாப்பு, இந்த மாதிரி போக்சோ ஆக்ட்லேயும் சில போதாமைகள் இருக்கின்றது. முக்கியமாக அந்த கட்டுமான வேலை செய்கிறவங்க, வயல் வேலை செய்கிறவங்க, முறை அமைப்பு சார வேலை செய்கிற பெண்களுக்கு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கிறது. ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு செக்டர், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியில் இரு ஆஃபீஸில் இருக்கிறதுக்கு அந்த ஆக்டை ஃபாலோ பண்ணுறதுக்கும், ஒரு கட்டுமான வேலையில் வேலை செய்கிற பெண்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுலையும் விதிமுறைகளிலும் நடைமுறைப்படுத்துவதிலும் சிக்கல் இருக்கிறது, போதாமைகள் இருக்கிறது. அதை நாங்கள் வந்து பெண்களுக்கான சமத்துவக்கான ஒரு கூட்டமைப்புன்னு ஒன்று ஏற்ப இது பண்ணி அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத பண்ணி வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி லயோலா கல்லூரியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பே பெண்கள் கூடுகின்ற வகையில் மிகப்பெரிய மாநாடு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு அந்த இருக்கின்ற சட்டத்தில் தேவைப்படுகின்ற மாறுதல்களையும், புதிதாக சட்டங்கள் ஏதாவது தேவைப்படுகிறதா, பொதுவெளியில் பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட சமூக பொருளாதார பாதுகாப்புகள் என்ன வேணும், பாலின நீதி, பாலின சமத்துவத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுக்கான கொள்கைகளெல்லாம் நாங்கள் வகுத்திருக்கோம். சமூக நலத்துறை அமைச்சர் வந்து வராங்க. எங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறோம்.
ஓகே மேம், சொன்ன மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இருக்க சட்டங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வேணும், அப்புறம் அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எங்களோட இணைந்து மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.